ஃப்ரெண்டுக்கு Love பண்ணுறதுக்காக நான் போய் சப்போர்ட் பண்ணுறேன், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் மச்சான், வாடா மச்சான்ற மாதிரி போயிட்டு இந்த நாடோடியில் படம் பார்த்துருப்போம். வச்சு செஞ்சு விட்டுருவாங்க, வாழ்க்கை மோசமாயிடும், பார்த்துருந்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
மிகவும் கவனமாக இருந்தால் கடன்லயும் சிக்க மாட்டாங்க. இவங்க கடன் கொடுக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது.
நீர் வீட்டில் ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் காலத்திலும் கட்டாயம் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும்.
ஜென்ம குரு அப்படின்றது இருக்கிறதுனால மற்றவங்க உங்களை சென்டிமெண்டலாக சீண்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஒத்த செடி ஒத்த ரோஜான்ற மாதிரி போயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தப்பிச்சிச்சு. இல்லை அப்படின்னா
கடன் கொடுத்தாலும் திருப்பி வராத ஒரு அமைப்பு இருக்கு. பார்த்து கவனமா இருக்கணும்.
அம்மாவுடைய சப்போர்ட் கூட இல்லாமல் இருக்கும். அதனால ரொம்ப கோபம் அதிகமாகும். அம்மா கிட்ட போய் நம்ம சண்டை போடணும்.
கடல் கடந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு இல்லைங்க, இரநூறு பர்சன்டேஜ் இருக்குது. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் டூவில் பங்கேற்க வந்திருக்கும் சிறப்பு ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள், பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள், திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், ஆன்மீக ஜோதிடர் டாக்டர் பூர்ணா அவர்கள். ஈஸ்வரி மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Love பண்ணி அடி வாங்க போகும் ராசிகள்னா யார் யார்?
என்னை நல்லா கோர்த்து விட்றீங்களேப்பா. ஏன்னா அந்த காதலுக்கு வந்து காதல் ஜோதிடம் பேரை வேற கொடுத்துட்டு அதுக்கே ஒரு பயங்கர பட்டம் வாங்கிட்டு அடி வாங்கிட்டு இருக்கேன் நான். இதில் நான் தான் அடி வாங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் ரொம்ப முக்கியமானவங்க தான். காதல் வர்றது இயற்கை இயற்கையான ஒரு விஷயம். இதில் எனக்கும் இந்த இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கன்னு சொல்லியே ஆரம்பிக்கிறேன். அதாவது பொதுவாகவே வந்து இந்த காதலை வந்து ரொம்ப அழகாக இப்படி தான் Love பண்ணணுன்ற அளவுக்கு பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு Love பண்ணக்கூடிய ஆட்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா இது மூன்றாம் இடம், புதனுடைய அதாவது ஆசை அபிலாசை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஈர்ப்புன்றது ஒரு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதோட சின்னமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண் பெண் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இவங்களுக்கு எதிர்பாலினத்தில் ஈர்ப்பு அப்படிங்கிறது ஈஸியாக கனெக்ட் ஆவாங்க. எந்த அளவுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகுறாங்களோ அந்த அளவுக்கு விலகக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஏன்டா என்னதான்றா பார்த்துட்டு இருந்தேன் இத்தனை நாளும், இப்போ இருந்து எதுக்கு இன்னொரு பொண்ணை பார்க்குற, அவள்கிட்ட எதுக்கு பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கூட இருக்க லவரே வந்து பிரச்சனை பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் வரக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா மிதுனத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும். ஒத்த செடி ஒத்த ரோஜான்ற மாதிரி போயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தப்பிச்சிச்சு. இல்லை அப்படின்னா வச்சு செஞ்சு விட்டுருவாங்க, வாழ்க்கை மோசமாயிடும், பார்த்து இருந்துக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காதல் காமம் அப்படிங்கிறதுல போய் அதிகமான சிக்கலை மாட்ட போகிறதும், நமக்கு எங்கப்பா நம்ம ஆளுக்கு எங்கே தெரிய போகுதுன்ற மாதிரி நீங்கள் சைடில் ஓட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைம் மாட்டிப்பீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. ஒத்தப்பூ ஒத்த ரோஜா. சரியா? அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா கடகராசி. கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து எட்டில் ராகு இருக்குங்க. எட்டில் ராகு இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பொதுவாகவே இந்த கடகம் அப்படின்னாலே வந்து நாங்களாம் இலகுன மனசுங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட யாருன்னா ஒருத்தர் வந்து புலம்பினா நாங்களாம் தாங்க மாட்டோம். அதனால ரொம்ப இறக்க குணத்தில் போய் நாங்கள் உதவி பண்ணுற மாதிரி போய் பண்ணி ஏடா கூடமாக வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது. உங்களோட த குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பில் கேது இருக்குது. எப்பா உன் வீட்டில் நீ உன் பிரச்சனையை பார்த்தா பரவாயில்ல, ஊரார் பிரச்சனை ஊரார் வீட்டில் பிரச்சனையை போய் கொண்டு வந்து ஏன்ப்பா என் வீட்டில் வந்து போடுறன்ற மாதிரி நான் அமைப்பு ஆகி போயிடும். கவனமாக இருக்கணும். எப்பயுமே மாற்றான் வீட்டு மல்லிகைப்பூக்கு ரொம்ப மனம் அதிகம் தாங்க. ஆனால் அது சரி வராது இல்லையா? ஸோ இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. திருட்டு மாங்காக்கு ருசி அதிகம்ன்ற மாதிரி இந்த டைலாக்கும் உங்களுக்காக சொல்லலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க.
திருட்டுமாங்க என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கக்கூடிய அகப்படக்கூடிய நிலை வந்துடும். தேவையில்லாத பஞ்சாயத்து நமக்கு எதுக்குப்பான்ற மாதிரி இருந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காதல் நல்ல காதலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வேற மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அடி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும், கவனம். அடுத்தா பார்த்தோம் அப்படின்னா சிம்மத்துலங்க, சிம்ம ராசிக்காரங்க. ஏன் இந்த சிம்ம ராசிக்காரங்க எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த தலை மேலே கேது, ரெண்டாம் இடத்துல வந்து சுக்கிர நீச்சமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படா எது நீச்சமாகுதோ அதானே வாழ்க்கையில முக்கியத்துவம்ன்ற மாதிரி இருக்கும். குடும்பம் வாக்கு தனம். அன் இருக்கிற பொண்டாட்டி எனக்கு அன்பவே கொடுக்க மாட்டேறா, எங்கேயாவது ஒருத்தர் அன்பை நாலு வார்த்தை பேசினா எங்கேயாவது கரெக்டாகுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது காதலில் வந்து சக்ஸஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து ரஸ்க்கு சாப்பிட்றலாம்னு நினச்சிங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. ஸோ ரஸ்க்கு வர்றதுக்கு டைம் எடுக்கும். அதனால் ரிஸ்க்கை வந்து ரஸ்க்காக மட்டும் எடை போட்டுறதுங்க, ரொம்ப பிரச்சனை வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டோம்னா பரிதாபமான நிலைக்கு நம்ம தள்ளப்பட வேண்டிய நிலை வந்துடலாம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். தேவையில்லாமல் நான் பாட்டு தானடா இருந்தேன், என்னையும் தேடி தேவையில்லாமல் வந்து கூப்பிட்டு வளவரிச்சு பேசி பேசி ரொம்ப விலைக்கு வாங்குற மாதிரி ஆகி போச்சேன்ற மாதிரி நிலமை வந்துடும். ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது எதிர்பாலினத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வருஷம் நிறைய பேருக்கு லவ் சக்ஸஸ் ஆகுதுன்றது கஷ்டமான விஷயம், கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி. கன்னிராசினாலே காதல் இல்லாத கன்னிராசி இருக்க முடியுமாங்க? கண்டிப்பாக. அதாவது காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல போய் வலையில சிக்கி மாட்டி எப்பா எங்களுக்கு போதும்டா சாமின்ற அளவுக்கு ஒரு அனுபவத்தை வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பட டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏதாவது சுந்தரபாண்டி படம் பார்த்துருப்போம் நம்ம எல்லாரும். அதில் வந்து சசிகுமார் சார் வந்து ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ண போய் யாரா அந்த பிள்ளை பிக்கப் பண்ணிடலாம்டா என்னன்னு பார்த்துடலாண்டான்ற அளவுக்கு போவார். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் பிக்கப் பண்ண பொண்ணாக இருக்கும், இந்த பையனுக்கு ட்ரை பண்ணுறன்ற மாதிரி போய் ஏண்டா இதை சொல்லவே இல்லைடா, கூட இருந்துகிட்டே இருந்த இதெல்லாம் எப்படா நடந்துச்சு எப்படா நடந்துச்சுன்னு கேட்குற மாதிரி நிலையாயிடும். ஸோ இதில் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் உஷார் பண்ணுற வேண்டிய உங்கள் ஃபிகரை வந்து உங்கள் ஃப்ரெண்டு தள்ளிட்டு போகாமல் இருக்கணும். இதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ நட்பாக இருந்தாலும் சரி லவ்வாக இருந்தாலும் சரி ஒரு நிலையான ஒரு நிலை இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. கவனமாக இருங்க. காதல் விஷயத்தில் வலையில மாட்டி சிக்கி தேவையில்லாமல் அடி அடிவடியெல்லாம் வாங்காமல் இருந்தீங்கன்னா தப்பிச்சிருப்பீங்க, இல்லைன்னா பிரச்சனை மாட்டிருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசியினுடைய காதல் ஸ்டோரிலாம் ரொம்ப வித்தியாசமான ஸ்டோரியாக சொல்லாங்க. ஏதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவையில்லாமல் அடி வாங்காமல் நம்ம பாட்டுக்கு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சும்மா கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்றதுல முக்கியத்துவம் வாய்ந்த ராசியை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது நம்ம அளவுக்கு நம்ம போனோம்னா பிரச்சனை இல்லைங்க. இதில் என் ஃப்ரெண்டு மச்சான் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காக போய் ஃப்ரெண்டுக்கு லவ் பண்ணுறதுக்காக நான் போய் சப்போர்ட் பண்ணுறேன், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் மச்சான் வாடா மச்சான்ற மாதிரி போயிட்டு இந்த நாடோடியில் படம் பார்த்துருப்போம். அது மாதிரி போய் அந்த பிள்ளையை தூக்குற அளவுக்கு எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அந்த பையனுக்கு காது போயிடும் பார்த்தீங்களா. இந்த நிலமை நமக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா காதலுக்கு துணை போய் உங்களோட காது போகாமல் இருக்கணும்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாமல் எவன் வம்புக்கும் போக வேணாம் தும்புக்கும் போக வேணாம், நம்ம வாட்டுக்கு நம்ம வாடு செவனேன்னு இருக்கலாமேன்ற மாதிரி இருந்துட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அது வளமாகும். அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடித்தாலும் கல்லு தான் குடிச்சாங்கன்ற மாதிரியான சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் வரக்கூடிய நிலை உண்டு. எதை எப்படி குடித்தாலும் மாற்றங்கள் அப்படின்றத சொல்ல தான் உங்களுக்கு செய்வாங்க. ஸோ தேவையில்லாத வம்பு தும்புக்கு போக வேணான்றதை முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் எந்த காதல் பிரச்சனையிலையும் போய் மாட்டாமல் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா நல்ல அடியை வாங்கக்கூடிய தன்மை வரும். கவனமாக இருங்க.
ஜெயஸ்ரீ மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த ராசிக்காரங்க கடன் கொடுக்கக்கூடாது?
நல்ல கேள்விதாம்மா.
என்னன்னா, கடன் என்பது கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நம்ம கடனே கொடுப்போம். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற செயல்பாடு, அப்போ அந்த இருக்கிற செயல்பாடு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படிங்கிறதா நம்மளுடைய கிரகத்தை பொறுத்து இருக்குது. அதில் மிதுன ராசி வந்து முதலிடம். மிதுன ராசி ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா கூட திருப்பி கிடைக்காது. இந்த மிதுனம் எப்படின்னா சீதா தேவி சொல்லுவாங்க, அங்கே வந்து அடைப்பட்ட ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. அப்போது பலதரப்பட்ட அவதாரம் எடுப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம், நாளைக்கு ஒரு விஷயம். ஆனால் இவங்க வந்து நல்ல ஒரு இலகுன மனம் கொண்டவர்கள். தாய் மேலே ரொம்ப அன்பு. ஏன்னா அடுத்த கிரகமே வந்து தாய் ஸ்தானம். அப்போ இவங்க யாராவது அழுதாலோ ரொம்ப கெஞ்சி கேட்டாவோ உடனே கொடுத்துருவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க, அது கூட இவங்களுக்கு வராது. பெரிய லெவலில் கூட வச்சுக்கோங்க, ஆனால் இவங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கூட இவங்களுக்கு திருப்பி வராத ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இவங்க கடன் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது அன்பளிப்பாக இவங்க நினச்சிட்டு போயிடணும். அது கடனாக நினைத்தால் வராது. துலாம் வந்து நட்புக்காகவும் யாரோ பழகிட்டாங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப உதவி செய்வாங்க. அந்த உதவியில் பலகாலமாக நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. அதில் வந்து அவங்க பெரும் தொகைன்னு சொல்லுவாங்க. மிதுனமாவது வந்து பார்த்திங்கன்னா சிறு தொகை தான். ஆனால் துலாம் வந்து பெரும் தொகையை அள்ளி கொடுத்து அவர்களுடைய வளர்ச்சிக்கோ மற்றவங்களுக்கோ பெரும் உதவிகள் செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு துளி கூட அது திருப்பி வராது. அப்போது அந்த வராதது அப்படிங்கிறது இவ்வளோ நாட்களை விட இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகவும் கவனமாக இருந்தால் கடன்லேயும் சிக்க மாட்டாங்க. இவங்க கடன் கொடுக்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது. கடன் கொடுத்தாலும் திருப்பி வராத ஒரு அமைப்பு இருக்குது. க பார்த்து கவனமாக இருக்கணும். விருச்சிகம் விருச்சிகம் பார்த்தீங்கன்னா தான் பாட்டுக்கு இருக்கும். யாரோ ஒருத்தருக்காக போவாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து அவங்க மேலே அனுதாபப்பட்டுருவாங்க. அப்போ விருச்சிகம் வந்து பாட்டுக்கு போகும், அதுக்கு நடுவில் போய் சிக்கிறோம். அப்போ தான் அந்த ரெண்டு தேள் கொட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நடுவில் போய் சிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். சிக்கினா ஜாமீன் போட்டால் அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கணும். கடனாக கொடுக்காம ஒருத்தருடைய கடனுக்கு தேவையில்லாமல் ஜாமீன் போட்டு நீங்கள் அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டு. ஏன்னா ஒரு மூன்று வருடத்திற்கு ஒரு முறையெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் மாட்டிக்குவீங்க. யாரோ ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு கடன் வாங்கி அவங்க இருக்கிற இடமே தெரியாமல் ஓடிடுவாங்க. அப்போ அவங்களுக்காக நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்று கடனை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் வந்து கடன் கொடுக்கக்கூடாத ஒரு ராசி, யாருக்கும் ஜாமீனுக்குங்கும்போது போகக்கூடாத ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகம். மீனை வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீன் இப்படி வேணால் பேருக்கு சொல்லிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க தான் மாட்டிக்குவாங்க. வலை போட்டால் சிக்கிக்குவாங்க. அப்போ வலையில் சிக்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனம் தான். அப்போ இந்த மீன ராசி பேர் பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. வலையில் சிக்கக்கூடிய அமைப்பு, எதுனே தெரியாமல் எதிர் நம்மளுக்கு பின் விளைவு என்ன அப்படின்னு தெரியாம ஒரு தொலைநோக்கு பார்வை எதுவும் இல்லாமல் ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிறது. அதனால சில கடன்கள் சில பிரச்சனைகள் அவங்களுக்கும் உண்டு. அப்ப இவங்க ஏன் கடன் கொடுக்க கூடாது அப்படின்னா, இவங்க கடன் கொடுத்தா அது நீர் போல் கரைஞ்சிரும். எந்த விஷயமும் அவங்களுக்கு திருப்பி வரவே வராது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் ஏமாத்துறதுக்குன்னே வருவாங்க.
ஏமாத்துறதுக்குன்னே கடன் கேட்பாங்க. கண்டிப்பாக ஏமாந்து போகக்கூடிய ஒரு ராசியில் இந்த மீன ராசியும் உண்டு. ஜாக்கிரதையாக இருங்க.
மீனாட்சி மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளிநாட்டுக்கு போய் படிக்க போகும் ராசிகள்னா யார் யார்?
அதாவதுங்க, எப்போவுமே நம்ம உள்நாடு இல்லாமல் வெளிநாடு போகிறதுக்கு அமைப்பு ஒன்று வேணும். எப்போவுமே அதுக்கு வந்து குரு பகவான் தான். குரு பகவானுடைய தசாபுத்தி காலங்களில் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு யோகம் ஃபஸ்ட்டு கிடைக்கும். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் தசாபுத்தி நடத்தாலும் அந்த விஷயத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். அப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடக ராசிக்குள்ளே இந்த வருஷம் மிடில் வரப்போறாரு. ஏன்னா நம்ம ஸ்கூல் அட்மிஷன் எடுத்தாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதத்துக்கு மேற்கொண்டு தான் அட்மிஷன்ஸே போடுவாங்க. அப்போ அந்த படிப்பு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் குரு பகவான் வராரு. அது நீர் வீடுங்க. நீர் வீட்டில் ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் காலத்திலும் கட்டாயம் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் நீங்கள் ஃபாரின்ல போய் படிக்கணும், வேற ஏதாவது டிகிரிஸ் எடுக்கணும்னா கட்டாயம் உங்களுக்கு அங்கேயே படிப்பு சார்ந்த விஷயமும் கிடைக்கும். அந்த படிப்பு முடித்த கையோட அங்கேயே பிஸ்னஸ் வாய்ப்புமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்மத்துக்கு அதிகப்படியாக உண்டு. அடுத்து எடுத்தீங்கன்னா விருச்சகம். இந்த விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நீர் ராசி தான். அப்போது குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஆனால் உங்கள் பன்னெண்டாம் வீடே சுக்கிர பகவான் வீடாகுது இல்லைங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அது கேது பகவானோட பார்வை இருக்குது. ஏன் ராகு கேதுக்கள் இங்கே மையப்படுத்துறோம்னு கேட்டிங்கன்னா, ராகு கேதுக்கள் தான் உங்களுக்கு தேர்ட் பர்சன்ஸ், அந்நிய நபர்கள்னாவே ராகு கேதுக்கள் தான். அப்போ நாலாம் வீட்டில் ராகு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் நாலு குண கிரகம் சனி பகவான் மீன வீட்டில் வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலபுருஷ பன்னெண்டாம் இடத்துல உங்களுடைய ஹையர் ஸ்டடிஸ் இருந்து அஞ்சாம் இடம் தான். ஸோ அங்கே வந்து சனி பகவான் இருக்கிறனாலையும் அதிகப்படியான வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்கும் உண்டு. சரி, தனுசு ராசி. இந்த தனுசு ராசி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே இவங்க வந்து நீர் ராசி தான், நீர் சாரி நெருப்பு ராசி தான். ஆனால் இவங்களுடைய இன்னொரு வீடே வந்து பார்த்தீங்கன்னா மீனம்னா குரு பகவான் தான். இன்னைக்கு எட்டாம் இடத்துல வந்து உச்சமாக வரப்போறாரு உங்களுக்கு மிடில்ல. ஸோ அப்போ வந்து சனி பகவான் இரண்டுக்குண்டான கிரகம் நாலாம் இடத்துல. அப்போ இங்கே நாலு ஒன்பதோடைய கனெக்டிவிட்டி எட்டில் வந்து அமையுது. அதனால் உங்களுக்கும் ஹையர் ஸ்டடீஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் படிக்க போனீங்கன்னா அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ராசிக்கும் அதிகப்படியாக உண்டு. யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா கும்பம். கும்பத்திலே ராகு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் ராசியில் உங்கள் ராசிநாதர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஏழரை சனிக்காலம் நினைக்காதீங்க. எப்போவுமே ஏழரை சனி காலத்துல தான் பட்ட படிப்பாகட்டும், திருமண வாய்ப்பாகட்டும், வேலை விஷயமாகட்டும், குழந்தை பாக்கியம் எல்லாமே அமையிறது வந்து ஏழரை சனி காலங்கள் தான். உங்களை நீங்களே முடக்கி வச்சுக்காதீங்க. உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதாலையும் அந்த ரெண்டு குண கிரகம் உங்களுக்கு ஆறாம் இடத்துல வராரு. ஸோ குரு பகவான் அமைப்பிலையும் அந்த சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் பார்வை இருக்கு. அப்போ ராசிக்குள்ள ராகு பகவான் இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு அயல் நாடு கடல் கடந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு இல்லைங்க, இரநூறு பர்சன்டேஜ் இருக்கு. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து எடுத்தீங்கன்னா மீனம்.
எப்போவுமேங்க மீனராசி தான் பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் தான் தொலைதூரம் நம்மளுடைய பயணம்னு சொல்லுவோம். மீனத்துல இருந்து உங்கள் தசாபுத்தி காலங்கள் ஒரு கிரகம் நடத்தினாலே உங்களுக்கு யோகம் உண்டு. அதுவும் மெயின் குரு பகவானை நம்ம எடுத்துக்கணும். அப்ப இந்த மீனத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு. ஜென்ம சனி பகவான் தான் இருந்தாலும் குரு பகவான் பாத்தீங்கன்னா கடகத்துக்குள்ள வரப்பான். அப்ப ரெண்டு நீராசியோட அமைப்புல சனி பகவானும் குரு பகவானும், பன்னெண்டாம் வீட்டில் வேற ராகு. நெடுந்தூர பயணம், உங்களுடைய கனவுகள், உங்க ஆசைகள், உங்க லட்சியம், உங்க இலக்கு எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. தயவு செஞ்சு ஃபாரின் வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த எல்லா ராசியை விட மீனராசிக்காரங்க தப்புச்சோம் பொழைச்சோன்னு போய் உட்காந்துட்டீங்கன்னா அயல் நாட்டுல உங்க காட்டுல மழை தாங்க. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. வாழ்த்துகள்.
பூர்ணா மேடம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சால்வா போக வேண்டிய ராசிகள்னா யார் யாரு?
கண்டிப்பா ரொம்ப சமாதானமாக போகணும், எந்த விதமான கோபத்துக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடக ராசி என்பவர்கள் ரொம்ப அமைதியை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஜென்ம குரு அப்படின்றது இருக்கிறதுனால மற்றவங்க உங்களை சென்டிமெண்டலாக சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சென்டிமெண்டலுக்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் உங்கள் வேலை நீங்கள், உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய குழந்தைகள் இப்படின்ற மாதிரியாக போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாயார் மீது ரொம்ப பாசம் இருக்கிறவங்களாக இருப்பாங்க. கடந்த ஒரு ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா அம்மா கூடய அம்மாவுடைய சப்போர்ட் கூட இல்லாமல் இருக்கும். அதனால ரொம்ப கோபம் அதிகமாகும். அம்மா கிட்ட போய் நம்ம சண்டை போடணும், அம்மா கிட்ட போய் நம்ம நிறைய தன்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் எழுதி வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஏக்கத்தெல்லாம் குறைச்சிட்டு இந்த வருடம் கொஞ்சம் அமைதியாக ஒரு சால்வாக ஒரு அதுக்கு என்ன தீர்வு காண முடியும் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அடுத்து சிம்ம ராசி என்பர்கள், உங்களுடைய சந்திரன் மீது கேது பயணிக்கிறதுனால ரொம்ப உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக ஆக்கியிருப்பாங்க. இன்னுமாடா என்னைய நம்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உதப்பட்டு உதப்பட்டு ரொம்ப உடம்பெல்லாம் புண்ணா போய் இருக்கு. அது எல்லாமே கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதனால அதிகப்படியாக ஒரு விரைவாக போகாம விவேகமாக செயல்படுங்க. மிகப்பெரிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அடுத்து கன்னி ராசி அன்பர்கள், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் இருக்கு. உங்களுடைய முன்கோபம் நிறைய இருக்கும். காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அப்படின்றதுனால அதிகப்படியாக ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது நிதானம் தவறி பேசிடுறது, பேசிட்டு என்னடா இது நம்ம பேசிட்டோமே அப்படின்ற மாதிரியாக ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை எல்லாத்தையும் கைவிட்டுட்டு ஒரு ரெண்டு பேர் ஒரு கணவன் மனைவி பிரச்சனை வருது அப்படின்னா கொஞ்சம் உட்காந்து பேசுங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை பற்றி நீங்கள் தீர்க்கும் போது அதற்குண்டான விடைகள் உங்களிடமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அடுத்து துலாம் ராசி அன்பர்கள், நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய சால்வேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மேக்ஸில் புலியும் கூட, மாணவர்களுக்கெல்லாம் மேக்ஸ் சொல்லி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஒரு புத்திசாலிகள். ஆனால் தன்னுடைய வாழ்க்கை கணக்கில் கோட்டை விட்டுருப்பாங்க. அதிகப்படியாக கோட்டை விடக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். இந்த அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப ச சமாதானத்தோட, ஏன்னா உங்களுக்கு அதிகப்படியாக துரோகம் இழைத்தவர்களே உங்கள் கூட பயணிக்கலாம். உங்கள் கணவனோ மனைவியோ உங்கள் சார்ந்தவர்களோ உங்களுடைய மாமனார் மாமியார் இந்த மாதிரியான உறவுகள் கூட உங்களுக்கு துரோகம் இழைச்சிருக்கலாம். அவங்களே உங்களோட பயணிக்கலாம். அவங்க முன்னாடி நீங்கள் கோவப்பட்டு ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. அவங்க முன்னாடி ஒரு நிதானத்தோடையும் ஒரு அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் எபிசோட் டூ வந்து இருந்தது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த சினிமா ஜோதிடம் எபிசோடில் என்ன மாதிரியான சினிமா டயலாக்ஸாக கொஷின்ஸாக கேட்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.